கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன் அல்ல கூட இன்று காலை ஒரு கிளிப் பார்க்க நேர்ந்தது. அதாவது டிசம்பர் மாதம் வந்து விட்டாலே உலகம் முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் வந்ததுக்கு பிறகு போட்டா போட்டியில் அவங்கவுங்களும் பாடல்கள், ஆடல்கள் இப்படி விளம்பரம் செய்வாங்க. முன்னாலே விளம்பரம் செய்வாங்கன்னு வச்சுங்களேன். இப்படிலாம் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு France எடுத்தாலும் சரி, தமிழ்நாடு எடுத்தாலும் சரி, உலகம் முழுவதும் இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் பார்க்கலாம். இந்த சப்ஸ்கிரைபர் அதிகமாகிறவங்க, அதிக வியூவர்ஸை பெற்றுக்கொண்டவங்க இந்த யூடியூப்பில் அவங்க பிரபலமாவதற்காகவே இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல கூட்டங்களை நடத்தி விளம்பரம் செய்வாங்க. இன்றைக்கு பிரியமானவர்கள ஓரிடத்திலே கூட்டங்களை கூட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அப்போ அதாவது டேவிட் விஜயகாந்த் அவருடைய மகள், பெரிய மகள் நினைக்கிறேன், ரெண்டு ஆண் பிள்ளைகள், அவங்க மனைவி டாக்டர் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அப்படியே நடிகர் நடிகையாக மாறிவிட்டார்கள். அப்படி தான் நினைக்கிறேன் நான். அவ்வளோ செட்டிங்கு, அவ்வளோ மேக்கப்பு, ஒவ்வொரு பாட்டுக்கும் அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சினிமாவோட மிஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். சரி, நான் பாயிண்ட்டுக்கு வரேன். அந்த பொண்ணு சொல்லுது, மக வாங்க இந்த கூட்டத்துக்கு வாங்க, ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி வாலிபர்களையும் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கவர்ந்திருக்கணுமாக அவங்க மக ஒரு விளம்பரம் செய்கிறாங்க. வாங்க இந்த கூட்டத்துக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் வராங்க, ஸ்பெஷல் யாருன்னா ரமோலா பால்திநகரனோட மக, அவங்க மருமகன், அவங்க பெற்ற பிள்ளைங்க வராங்க, ஹாப்பியாக இருக்கும் நமக்கு அப்படின்றாங்க. அதே குடும்பம், டேவிட் விஜயகாந்த் குடும்பம், ஒரு பாடல் ஒன்று வெளியிட்டாங்க. அந்த பாடல் பார்த்தோன்னா மிகுந்த மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. அதற்கு அவங்க போட்ட மேக்கப்பு, அதற்கு போட்ட அவங்க செட்டிங்கு, அதற்கு பணம் செலவு பண்ணாங்க பாருங்கள். உண்மையாலுமே அந்த பணத்தை அப்படியே கொண்டு போய் தெருவில், ஒருவேளை அவங்க சென்னையில் வசித்தாலும் எங்கே வசிக்கிறான்னு எனக்கு தெரியல, நான் ஃப்ரான்ஸில் இருக்கிறேன், அவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, இருந்தாலும் பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ இந்த தெருவுகள்லாம் வந்து விஜய் சொல்கிறார் பாருங்கள், எல்லாருக்கும் நிரந்தர வீடு, எல்லாருக்கும் நிரந்தரமான பைக்கு, எல்லாருக்கும் நிரந்தரமான வந்து கல்வி, மருத்துவம், இதெல்லாம் சாத்தியமே இல்லை. என்றைக்கு இந்த உலகத்தில் பாவம் வந்துச்சோ அன்னைக்கு பிரியமானவர்களே ஆன்மீகம் கரைபட்டு விட்டது, அரசியலும் கரைபட்டு விட்டது, எங்கு பார்த்தாலும் ஊழல் மலிந்து விட்டது. மக்களுக்கு சேவை செய்ய போகிறோன்னு விஜய் வராரு, விஜய் கூட இருக்கிறவங்க மக்களுக்கெல்லாம் சேவை செய்யலாம் வரல. சேவை செய்யணும்னு சொன்னால் அரசியல் அவசியமற்றது, புரிஞ்சுக்கொள்வோம். நான் அடிக்கடி சொல்லுவோம், அன்னை தெரேசா எந்த அரசியலில் இருந்தாங்க யோசித்து பாருங்கள். பல மிஷினரிகள் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டை இவ்வளவு முன்னேற்றினாங்களா, இவங்கெல்லாம் எந்த அரசியலில் இருந்தாங்க? அரசியலில் இருக்கிறவர்களை என்ன செஞ்சாங்க? ஆட்டம் காண வைத்தார்கள். அரசியலில் இருக்கிறவங்களை வைத்து பல நல்ல சட்டங்களை மிஷினரிங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார்கள். புரிஞ்சுக்கோங்க சத்தியத்தை. சரி, நான் நேராக விஷயத்துக்கு வரேன். அப்போ இந்த விளம்பரம் சிறப்பு செய்தியாளர் வராங்களாம். எனக்கு ஒரு கேள்வின்னு வச்சுங்களேன், இந்த செய்தியை அந்த விளம்பரத்தை கேட்டவுடனே தான் எனக்கு இந்த தாட்டு வந்தது, இந்த இந்த சிந்தனை வந்தது. அதாவது வரம் பெற்ற ஊழியர், சிறப்பு செய்தியாளர், ஆராதனை வீரர், ஜப வீரர், தீர்க்கதரிசி, அற்புதம் சுகம் அளிப்பவர், இப்படிலாம் டைட்டில் போட்டு விளம்பரம் செய்வாங்க. கேளுங்களேன், வணக்கங்க, இப்படிலாம் வந்து விளம்பரம் செய்து மக்களை ஓர் இடத்திற்கு கவர்ந்து இழுப்பதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், அவங்க விளம்பரம் அடையணும், புகழ் அடையணும், இன்னொன்று கலெக்ஷன். கலெக்ஷன் இல்லாத கூட்டத்தை கட்டுங்க. ஜனவரி மாதம் பால் தினகரன் ஒரு பெரிய கூட்டம் நடத்த போகிறாரு. இப்பயே விளம்பரத்தை தொடங்கிட்டார். இப்படிப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு சொல்ல போகிறாரு. எப்படிப்பட்ட ஆண்டுன்னு இல்லை, நீங்கள் பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த கால சூழ்நிலைகளில் பல காரியங்கள். இலங்கை இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை இலங்கையில் வந்த அழிவை பாருங்கள், யோசித்து பாருங்கள், இந்த வெள்ளத்தில் வந்த அழிவு. எனவே பிரியமானவர்களே, இந்த உலகம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. கர்த்தர் எப்போது என்ன செய்வார் என்பது அவருடைய சித்தம், அவருக்கு தான். இதில் நீ நானும் வந்து பொய் வாக்குகளை கொடுத்து மக்களை ஏமாற்ற வேண்டாம். சரி, அப்போ வரம் பெற்ற ஊழியர் அப்படின்னு சிறப்பு செய்தியாளர்னு சொல்கிறாங்கல்ல, வரம் பெறாத ஊழியக்காரங்க இல்லை வரம் பெறாத விசுவாசிங்க யார்? அது என்ன வரம் பெற்ற ஊழியர்? அப்போ வர விசுவாசிங்க வரமே பெறலையா? வரம் என்றால் என்ன? சிம்பிளாக சொல்கிறாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய உள்ளத்தில் இருதயத்தில் சொந்த தெய்வமாக அவரை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்களாம் வரம் பெற்றவர்கள் தான். புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. அப்போ வரம் பெற்ற ஊழியர் என்ற டைட்டில்லாம் வேணாம், நிறுத்திக்குவோம். நாம் முதல் சாதாரணமாக நம்மை காண்பிக்க அவசியம். அப்போ விசுவாசிகள் எல்லாருக்குமே வரம் இருக்கிறது. அது இல்லாமல் சிறப்பு செய்தியாளர், அந்த சின்ன பொண்ணு விளம்பரம் கொடுக்குதுங்க, ரெமோலா வரப்போகிறாங்க, அவங்கெல்லாம் வரப்போகிறாங்க, அவங்கெல்லாம் பார்க்கணும், சந்தோஷம் மகிழ்ச்சின்னு. பசி பட்டினியில் இருக்கிறாங்க, ஆனந்தம் மிகுந்த சந்தோஷம்னு பாட்டு. எத்தனை விசுவாசிகள் பசி பட்டினி, எத்தனை விசுவாசிகளுக்கு வீடு இல்லை, எத்தனை விசுவாசிகள் மருந்து வாங்க காசு இல்லை, உடை வாங்க காசு இல்லை, பள்ளி படிப்புக்கு காசு இல்லை, எத்தனை விசுவாசிகள் அன்றாட உணவுக்கு காசு இல்லை, எத்தனை விசுவாசி அல்லாத மக்கள் தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலும் சரி, ஆப்பிரிக்காவிலும் சரி, ஐரோப்பாவிலும் சரி கஷ்டப்படுறாங்க. ஆனால் இன்றைக்கு பணத்தை விரயமாக்கி கொண்டிருக்கிறோம். அதாவது கிறிஸ்து பிறப்புக்கு யோவான் ஸ்நானகன் வழியை ஆயத்தப்படுத்தினார். இன்று கிறிஸ்துவு பிறக்க போவதில் கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகைக்கு யார் வழியை ஆயத்தப்படுத்தணுங்க? இதை நம்ம சிந்தித்து பார்த்துருக்குறோமா? அடுத்த ஒரு கேள்வி, அதாவது யோவான் ஸ்நானகன் முதலாம் வருகைக்கு அப்படி எழுந்து நின்னார். இப்போ ரெண்டாம் வருகைக்கு முதலாம் வருகை போல இல்லை ரெண்டாம் வருகை. புரிஞ்சுக்கணும் சத்தியத்தை. அப்போ முதலாம் வருகைக்கே யோவான் ஸ்நானகன் இப்படியாக சத்தியத்தை பேசினார்னா ரெண்டாம் வருகைக்கு எப்படிப்பட்ட சத்தியத்தை நாம் பேச வேண்டும்? ஆனால் இன்றைக்கு யூடியூப்ல எவ்வளவு மேக்கப் போட்டுக்குன்னு இதெல்லாம் பார்த்த அதான் நடிகர் நடிகையாக இன்றைக்கு கிறிஸ்தவம் மாறிக்கொண்டிருக்கிறது. யூடியூப் கிறிஸ்தவமாக மாறிக்கொண்டிருக்கிறது, விளம்பரம் கிறிஸ்தவமாக மாறிக்கொண்டிருக்கிறது, புகழை தேடுகிற கிறிஸ்தவமாக மாறிக்கொண்டிருக்கிறது, வெறும் பண்டிகை கொண்டாடுகிற கிறிஸ்தவமாக மாறிக்கொண்டிருக்கிறது, அரசியல் எலெக்ஷன் நடத்துகிற கிறிஸ்தவமாக மாறிக்கொண்டிருக்கிறது இன்றைய கிறிஸ்தவம். ஆண்டவருடைய இரண்டாம் வருகை குறித்து அக்கறையற்ற கிறிஸ்தவமாக இருக்கிறோம். அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்து அக்கறையற்ற கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கிறோம். புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. வருஷம் வருஷம் அதாவது பாடல்கள் ஏறிக்கொண்டு போகிறது, மேக்கப் ஏறிக்கொண்டு போகிறது, விளம்பரங்கள் ஏறிக்கொண்டு போகிறது, சப்ஸ்கிரைபர் பார்வையாளர்கள் ஏறிக்கொண்டு போகிறார்கள், பணம் சம்பாதிக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து வைத்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான கிறிஸ்து பிரசங்கிக்கப்பட்டாரா? உண்மையான கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை குறித்து மக்கள் அறிந்திருக்கிறார்களா? இல்லை விசுவாசிகள் ஆயத்தப்படுகிறார்களா? திருச்சபை ஆயத்தப்படுகிறதா என்றால் ஒரு பெரிய கேள்விக்குறி பிரியமானவர், பெரிய கேள்விக்குறி. சரி, நேரா நான் பாயிண்ட்டுக்கு வரேன். சிறப்பு செய்தியாளர் வராங்க, வாங்க வாங்க வாங்க. பால் தினகரன் அப்படி தான் ஜனவரி மாதம் நடத்த போறாரு. சிறப்பு செய்தியாளர் வாலிபர்கள்லாம் வாங்க. ஏன் எதுக்கு வரணும் உங்கள் கூட்டத்துக்கு? என்ன சொல்ல போறீங்க? நாலு மியூசிக்கு, நாலு பாட்டு, நாலு ஆட்டம், பொய் வாக்குறுதி, இதுக்கா வரணும் கூட்டத்துக்கு? தயவு செய்து சொல்கிறேன், முத பைபிள் எடுங்க, பைபிளை கையில் எடுங்க. நானும் என் மனைவியும் பேசி கொண்டோம் காலைல. இப்போ என் மனைவி சொன்னாங்க, அதாவது இந்த ஊழியக்காரனுடைய புஸ்தகம், இவங்களுடைய சரித்திரம் இதெல்லாம் படிக்கிறீங்க, ஓகே, நல்லது, தப்பு இல்லை. ஆனால் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பது நமக்கு தெரியாது, நம்ம கிட்ட போய் நின்று பார்க்கல. ஆனால் அப்படி படிக்கிறவங்களுடைய சரித்திரத்தின்படி படித்தவர்கள் வாழ்ந்தாலுமே அதுவே பெரிய விஷயம். அப்போ முதலாவது ஊழியக்காரங்களுடைய சரித்திரத்தையும் மற்றவங்களுடைய சரித்திரத்தையும் வாசிப்பது நல்லது. அதற்கு முன்பாக பைபிளை, இயேசுவை நாம் முதல்ல வாசிக்கணும். கடவுளை முதல்ல நம்ம வாசிக்கணும். கடவுளை நாம் முதல்ல புரிஞ்சிக்கணும். கடவுளுடைய சரித்திரத்தை புரிஞ்சிக்கணும், அவருடைய சத்தியத்தை புரிஞ்சிக்கணும். அதை புரிஞ்சிக்காம ஆனால் இன்றைக்கு சிறப்பு செய்தியாளர், ஆராதனை வீரர், ஜெப வீரர், வரம் பெற்றவர், தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு ஒருவரை ஒருவர் புகழ்ந்து தள்ளுகிற புத்தகங்கள், ஒருவர் ஒரு புகழ்ந்து தள்ளுகிற பாடல்கள், ஒருவர் ஒரு புகழ்ந்து தள்ளுகிற மேடைகள் இன்றைய கிறிஸ்தவத்தில். அப்போ சிறப்பு செய்தியாளர் யாரு? ஆவியானவர் தான் சிறப்பு செய்தியாளர். அவருக்கு தான் அந்த பட்டம், கர்த்தருக்கு தான் அந்த பட்டம். ஜெபிக்கும் போது என்ன ஜெபிக்கும்? ஆண்டவர் என்ன மறைங்க, நீங்கள் பேசுங்க, ஆவியானவர் நீங்கள் பேசுங்க, எனக்கு நீங்கள் வெளிப்படுத்துங்க, என்ன மறைத்து கொள்ளுங்க, நீங்கள் தான் பேசணும்னு சொல்லும்போது அப்புறம் தான் நமக்கு சிறப்பு செய்தியாளர். அதுவும் நம்ம கொண்டு வர செய்தியெல்லாம் பல கமெண்ட்ரி. இந்த யூடியூப் இன்டர்நெட் வந்த பிறகு அங்கங்கே செய்திகளை சேகரித்து கொண்டு கம்ப்யூட்டரில் லோடு ஏற்றி கொண்டு அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி அப்படி பைபிளை கையில் வச்சுக்கின்னு பார்த்து பார்த்து கமெண்ட்ரியை பார்த்து பார்த்து அதாவது கொண்டு வந்த பாயிண்ட்டை பார்த்து பார்த்து நம்ம என்ன செய்கிறோங்க, பேசுகிறோம். ஆனால் சிறப்பு செய்தியாளர் அப்ப கிரெடிட்டை நாம் என்ன செய்யறோங்க? கடவுளுக்கு போக வேண்டிய அத்தனை கிரெடிட்டையும் அவருக்கு போக வேண்டிய அத்தனை மகிமையும் இன்றைக்கு திருடி கொள்ளுகிற கிறிஸ்தவம், திருடி கொள்ளுகிற ஊழியர்கள். கமாலியன் சொல்றாரு மீட்டிங்ல, இன்றைக்கு அவன் அவனும் பிஷப்புன்னு போட்டுக்கிறான். பிஷப்புன்னு போடணும்னு சொன்னா அதாவது மோகனுக்கு கொடுக்கலாம், அதாவது சென்னையில் இருக்கிற டி மோகன் நினைக்கிறான், அவருக்கு கொடுக்கலாம் அந்த பிஷப் பட்டன்னு. அவருக்கா பிஷப் பட்டம் கொடுக்கலாம்? யோசிச்சு பாருங்க. பிஷப்பு என்ன அர்த்தம் தெரியுமா? அதுவே தெரியாது நமக்கு. எனவே பிரியமானவர்கள, ஆராதனை வீரர், சீக்கிரம் நான் முடிக்கிறேன். அது என்ன ஆராதனை வீரர்? ராகமாக பாட்டு பாடி, அப்படி மேக்கப்பை போட்டு, அப்படி செட்டிங்கை போட்டு, அப்படி சத்தமாக பாடுங்க, கையை ஆட்டுங்க, இடையிடையே ஆடுங்க, அல்லேலியா சொல்லி ஆமென் சொல்லி உடல் அசத்தி கண்களை மூடி அப்படி லைட்டாக கண்ணீர் விட்டு அப்படி கையை தட்டி தூக்குங்க, இறக்குங்க, ஏஞ்சி நில்லுங்க, இப்படி பாடுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி தட்டுங்க, சத்தமாக சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்களேன், அல்லேலியா சொல்லுங்களேன், காதை கேட்கல, ஒரு ஒரு கையை பிடிங்களேன், இப்படி சொல்லுங்களேன், இப்படிலாம் ஒருத்தர் ஆராதனை நடத்திட்டு அவர் ஆராதனை வீரர். ஆராதனைக்கு அர்த்தம் தெரியல. ஆராதனை என்றால் பரிசுத்தம் வாழ்க்கை. ஆராதனை என்றால் தேவனை வெளிப்படுத்துவது. நம் வாழ்க்கை கர்த்தரோடு இணைக்கப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்க்கையின் மூலமாக வெளிப்படும் போது அதுதான் சிறந்த ஆராதனை. பிதாவை தொழுது கொள்ளும் காலம் இங்கும் எங்கும் எப்பொழுதும் வருகிறது அப்படி என்று ஆண்டவர் சொல்றாரு. எங்கும் வருகிறது பிதாவை தொழுதுங்க. அதுக்கு இடம் தேவையில்லை, அதுக்கு கூட்டம் தேவையில்லை, விளக்கு தேவையில்லை, ஆடம்பரம் தேவையில்லை, செட்டிங் தேவையில்லை, பூ வளையம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. எங்கு வேணுமே கர்த்தரை துதிக்க வேண்டிய காலத்தில் நம்ம வந்துட்டோம். எப்படி வேணுமே ஆண்டவருடைய பாதத்தில் நாம் போய் சேர்ந்து ஆண்டவரை துதிக்க வேண்டிய காலத்தில் வந்துட்டோம். வாழ்க்கையின் மூலமாக துதிக்க வேண்டியது அவசியம். ஆவியோடு உண்மையோடு துதிக்க வேண்டியது அவசியம். அதுதான் உண்மையான ஆராதனை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலரும் கற்றுக் கொடுத்து விட்டு போனார்கள். ஆனால் இன்றைக்கு யூடியூப் வழியாக, சபை மேடைகள் வழியாக இன்றைக்கு ஆராதனை வீரர் பட்டம், சிறப்பு ஆராதனை என்று சொல்லி விளம்பரம் செய்கிறோம். எனவே பிரியமானவர்களே, தயவுசெய்து சத்தியத்துக்கு நாம் திரும்புவோம். நான் முடிக்கிறேன். அடுத்த பதிவில் இதனுடைய தொடர்ச்சி நாம் பார்க்க போகிறோம். இரண்டாம் வருகை இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை யார் ஆயத்தப்படுத்துவது? ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த பட்டங்கள் போட்டு கூட்டங்களை நடத்தி வாலிபர்களை தவறான வழியில் வழிநடத்துகிற இந்த பாடல் நடத்துகிறவர்கள், கூட்டம் நடத்துகிறவர்கள், இந்த விளம்பரம் புகழ் பல பல பாடல்களை இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் மற்ற காலங்களில் வெளியிட்டு மக்களை தவறான வழியில் நடத்தி சினிமா மோகத்தை அலைந்து திரிகின்ற இந்த பாடல் வெளியிடுகின்றவர்கள்லாம் தயவு செய்து ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தை உம்முடைய வாழ்க்கையை கற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு தெரு தெருவா போய் வீணாக பணத்தை விரயம் செய்யாதபடி மக்களுடைய அடிப்படை தேவைகளை சந்தித்து இயேசு கிறிஸ்துவை வாழ்க்கையின் மூலமாக சத்தியத்தை இயேசு கிறிஸ்து கிராமந்தோறும் போய் எப்படி சத்தியத்தை சொன்னாரோ, ராஜ்யத்தின் செய்தியை சொன்னாரோ, அப்படியாக சொல்லுகிற கிறிஸ்தவம் உருவாக நாங்கள் உருவாக எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.